Royal Enfield கிளாசிக்கை விட இந்த ஹண்டர் தான் அதிகமாக சேல் ஆகுதுன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? ஆனால் அதுதான் உண்மை. கிளாசிக்கை விட அதிகமாக சேல் ஆகுற இந்த ஹண்டர் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்கு நிறைய அப்கிரேட்ஸோட வந்திருக்கு. அந்த அப்கிரேட்ஸ் எல்லாம் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதோட இந்த புது பைக்கை ரைட் பண்ண எப்படி இருக்கு, இதோட ஹேண்ட்லிங் எப்படி இருக்கு, ஓவரால் ரிவ்யூ என்ன அப்படிங்கிறது தான் இந்த ரிவ்யூவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க. ஒரு பைக்கை மேனுஃபேக்சர் பண்ணுறப்ப அதோடைய பர்பஸ் என்ன அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. என்னதான் வந்து ஜே சீரிஸ் இன்ஜினே இருந்தாலும் ஹண்டர் அப்படின்னு வர்றப்ப இதோட எர்கனாமிக்ஸ், இதோடைய இன்ஜின் மேப்பிங், இதோடைய கியர் ஷிஃப்ட் மேப்பிங், இது எல்லாத்தையுமே வந்து மாற்றி இதை ஒரு பக்க பெப்பி சிட்டி மோட்டார் சைக்கிளாக தான் Royal Enfield லான்ச் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இந்த பைக் லான்ச் ஆச்சு. லான்ச் ஆன அப்புறம் இது மிகப்பெரிய ஒரு வரவேற்பும் பெற்றது. அப்போவே நம்ம ஒரு ரிவ்யூ பண்ணியிருந்தோம். அந்த ரிவ்யூ நீங்கள் பார்க்கல அப்படின்னா நீங்கள் பாருங்கள். இன்ஃபேக்ட் ஒரு ஆனிவர்சரி ரைடே வந்து Royal Enfield நடத்துவாங்க. அந்த ஆனிவர்சரி ரைடுக்கும் நம்ம நிறைய போயிருக்கோம். சென்னையிலே பார்த்தீங்கன்னா Royal Enfield ஃபேக்ட்ரியிலேருந்து எங்கேயாவது ஒரு இடத்துக்கு ஈசிஆர் வரையும் நம்ம வந்து ரைட் போயிட்டு வந்திருக்கோம். அப்படி நமக்கு ரொம்ப பரிச்சயமான இந்த ஹண்டரில் சில குறைகள்லாம் இருந்தது. அது வந்து ஹண்டரோட கஸ்டமர்ஸ் வந்து ராயல் என்ஃபீல்டுக்கு ஃபீட்பேக்ஸ் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. இன்ஃபேக்ட் நாம போன ரைடில் கூட ஹண்டர்ஸோட ஓனர்ஸ் கிட்ட டைரக்டாவே Royal Enfield சிஇஓ பிஜிஆர் வந்து நிறைய இன்புட்ஸ் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாரு. இந்த ஹண்டர்ல எந்த மாதிரி இருக்கு, எந்த மாதிரி எல்லாம் சேஞ்ச் பண்ணலாம், என்னெல்லாம் நல்லா இருக்கு, நல்லா இல்லை அப்படின்னு நிறைய ஃபீட்பேக்ஸ் வாங்கியிருந்தாங்க. அந்த ஃபீட்பேக்ஸை வச்சு அவங்க நிறைய சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. அதுல ஒரு முக்கியமான சேஞ்ச் என்னன்னா ஸ்லிப் அண்ட் அசிஸ்ட் கிளச் கொடுத்தது தான். இது உங்களுக்கு பேக் வீல் வந்து டவுன் கியர் பண்ணுறப்ப லாக் ஆகாது. அந்த ஒரு விஷயத்தை இதில் கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் வர்ற எல்லா த்ரீ ஃபிஃப்டிலையும் இந்த ஸ்லிப் அண்ட் அசிஸ்ட் கிளச் கண்டிப்பாக வந்துடும். இது ஒரு நல்ல அப்கிரேட். இதை வந்து Royal Enfield கொடுத்துருக்கிறதுங்கிறது உண்மையிலே பாராட்டணும். அடுத்த ஒரு அப்கிரேட் என்ன அப்படின்னா Ground Clearance. ஹண்டர் அப்படின்னு சொல்லும் போதே இதோட seat height seven hundred ninety mm தான் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு Ground Clearance ஒரு பிரச்சனையாக இருந்தது. ஆனால் இப்போ அந்த கிரவுண்ட் கிளியரன்ஸில் ஒரு டென் எம்எம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, ஒன் சிக்ஸ்டி எம்எம். சரி, சீட் ஹைட் எதனால் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கா அப்படின்னு பார்த்தா வெப்சைட்டில் வந்து உங்களுக்கு இன்னுமே செவன் நைன்ட்டி எம்எம் தான் சொல்கிறாங்க. ஆனால் Ground Clearance ஏறி இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக சீட் ஹைட்டும் ஒரு டென் எம்எம் ஏறி இருக்கணும். மேபி அவங்க எப்படி அதை வந்து சைட்டில் போட்டிருக்காங்கன்னு தெரியல. பட் சைட்டில் பொறுத்தவரையும் செவன் நைன்ட்டி எம்எம் தான். ஸோ அதே சீட் ஹைட் தான் இருக்கும். அதோட சீட்டோட குஷனிங்கும் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. முன்ன இருந்த குஷனை விட இப்போ இன்னும் ரொம்ப சாஃப்டாகவே பண்ணியிருக்காங்க. அதுவும் ஒரு அடுத்த அப்கிரேட். இன்னொரு ஃபீட்பேக் ஹண்டரில் என்ன வந்தது அப்படின்னா சஸ்பென்ஷன். சஸ்பென்ஷன் அதுவும் முக்கியமாக ரியர் சஸ்பென்ஷன் ரொம்ப ஹார்டாக இருக்குது அப்படின்னு நிறைய கஸ்டமர்ஸ் சொன்னதுனால இப்போ இந்த சஸ்பென்ஷனை வந்து ரொம்ப சாஃப்ட் ஆக்கியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வாங்கின ஹண்டர் ஓனர்ஸ் கவலைப்படாதீங்க, நீங்க இந்த புது சஸ்பென்ஷனை ஈஸியாக மாத்திக்கலாம். சர்வீஸ் சென்டர் போய் செக் பண்ணிக்கோங்க, இந்த சஸ்பென்ஷன் நீங்களும் போட்டுக்க முடியும். அதுக்கடுத்து எக்ஸாஸ்ட் நோட்டும் வந்து லைட்டாக மாற்றிருக்காங்க. இதோடைய டிசைன், ஓவரால் டிசைனும் இதோடைய பீட்டும் வந்து லைட்டாக மாறி இருக்கு. அது வந்து கேட்கவே ரொம்ப சூப்பராக இருக்கு. ஸோ இப்போ அந்த பீட் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போமா?
கிளாசிக்கை விட இதில் பீட் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும், ரொம்பவே லிட்டில் லவுடாகவும் இருக்கும். அது உண்மையிலே ஹண்டர் லவர்ஸை ரொம்பவே கவர்ந்துருக்குன்னு சொல்லலாம். அதனால தான் நிறைய ஹண்டர் வந்து சேல் ஆகிட்டு இருக்கு. அடுத்த சேஞ்ச் எங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டரில் ட்ரிப் பாட்ஸ் வந்து வருது. அது வந்து உண்மையிலே ஒரு சூப்பரான addition. Turn by turn navigation, அதுக்கப்புறம் இன்னும் அதிகமான ப்ளூடூத் ஃபங்க்ஷனாலிட்டியை நீங்கள் அது மூலியமாக ஆக்சஸ் பண்ண முடியும். ஃப்ரண்ட்டில் ஒரு முக்கியமான அப்டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு LED லைட்ஸ் வருது. இதுக்கு முன்னாடி ஹாலஜன் தான் இருந்தது. நிறைய பேர் சொல்லுவீங்க ஹாலஜன் தான் வந்து நல்லா இருக்கும், விசிபிலிட்டி வந்து ரொம்ப நல்லா இருக்கும்னு. பட் எல்லாருமே எல்இடிக்கு மாறிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் ராயல் என்ஃபீல்டும் டெக்னாலஜிக்கு வந்து இம்ப்ரூவ் ஆகிட்டே இருக்கணும். ஸோ அதனால இதுலேயும் வந்து LED வந்திருக்கு. அதோட நிறைய கலர்ஸ் இப்போ வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஆறு டிஃப்ரெண்ட் கலர்ஸ் வந்து ஹண்டருக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த கலர்ஸும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். மற்றபடி இன்ஜின் டெக்ஸ்பெக் வந்து சேம் தாங்க. Twenty point two B H P, twenty seven newton metre torque இது வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. ஒரு சிட்டி ரைடுக்கோ இல்லை லாங் ரைட்ஸுக்கோ ரொம்பவே ஏற்ற ஒரு பவர் தான். இப்போ இந்த புது ஹண்டர் ரைட் பண்ணுறதுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். இந்த பைக்கை ரைட் பண்ணுறப்ப ஃபஸ்ட்டு சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து சஸ்பென்ஷனில் தான் கிடைக்குது. இதுக்கு முன்னாடி ரியர் சஸ்பென்ஷன் வந்து உங்களுக்கு ரொம்ப ஹார்டாக இருந்தது. ஆனால் இப்போது ரொம்பவே சாஃப்ட் பண்ணியிருக்காங்க. அது ஃபஸ்ட்டு நான் பைக்கில் ஏறி உட்காரும் போதே அந்த சாஃப்ட் வந்து கிளியராகவே தெரியுது. ரைட் பண்ணுறப்ப சின்ன சின்ன பேட்ஹோல்ஸோ இல்லை ரோட்டில் வர்ற குழிங்க இது எல்லாத்தையும் வந்து ஈஸியாக கடந்து போகிறதுக்கு இந்த சாஃப்ட் சஸ்பென்ஷன் ரொம்பவே ஒர்க் ஆகுது. ப்ளஸ் சீட்டோட குஷனும் வந்து அதிகப்படுத்தி இருக்கிறதுனால ரொம்ப ரூமியாக இருக்குது. லாங் ரைட்ஸுக்கு எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஆல்ரெடி ஹண்டரோட ஓனர்ஸ் வந்து இது ஒரு ஃபீட்பேக்காக தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதை வந்து Royal Enfield இப்போ மாற்றிருக்காங்க. சஸ்பென்ஷனும் சீட்டிங்கும் ரொம்ப சூப்பராக இருக்குது. சிட்டியில் ரைட் பண்ணுறப்ப நமக்கு பிரச்சனையாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஸ்பீட் பிரேக்கர்ஸ் தான். சிட்டிக்குள்ளே நிறைய இடத்துல ஸ்பீட் பிரேக்கர்ஸ் இருக்கும். சின்ன சின்ன தெருக்குள்ளெல்லாம் போகிறப்ப நார்மலான நார்ம்ஸை விட ரொம்ப அதிகமான ஸ்பீட் பிரேக்கர்ஸ் ஹைட் ஹைட்டாக இருக்கும். அந்த மாதிரி இடத்துல ஹண்டர் வந்து கொண்டு போகிறப்ப Ground Clearance கொஞ்சம் கம்மியாக இருக்குங்கிற அந்த விஷயம் வந்து இப்போ ரொம்ப இம்ப்ரூவ் ஆயிருக்கு. டென் எம்எம் தானே அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் அந்த டென் எம்எம்ல உண்மையிலே ஒரு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியுது. அது முக்கியமாக ஸ்பீட் பிரேக்கர்ஸில் போகிறப்ப நல்லாவே தெரியுது. ரைடிங் பொசிஷன் அண்ட் எர்கனாமிக்ஸை பொறுத்தவரையும் உங்களை வந்து ரொம்பவே டெம்ப் பண்ணக்கூடிய ஒரு மோட்டார் சைக்கிள் தான் இந்த ஹண்டர். நீங்கள் இந்த ஹண்டரில் ரொம்ப பொறுமையாக சிட்டிக்குள்ளே ரைட் பண்ணுறீங்க அப்படின்னா உண்மையிலே நீங்கள் ரொம்ப மெச்சூர்டான ஒரு ஆள் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா கிளாசிக் தான் உங்களை அந்த மாதிரி ரைட் பண்ண வைக்கும். ரொம்ப சட்டிலாக, ரொம்ப ரிலாக்ஸ்டாக, பொறுமையாக ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்து ரைட் பண்ணக்கூடிய ஒரு அந்த மனப்பக்குவத்தை வந்து கிளாசிக் கொடுக்கும். ஆனால் ஹண்டர் ரைட் பண்ணுறப்ப உங்களை ரொம்ப ஜாலிப்படுத்தும். உங்களை இமீடியட்டாக வந்து நிறைய ரெவ் பண்ண சொல்லி இதை கேட்கும். ரொம்ப ரொம்ப ரெஸ்பான்சிவான ஒரு த்ராட்டில் அந்த ரொம்ப ரொம்ப ரெஸ்பான்சிவான ஒரு ஹேண்ட்லிங், ஒரு நிம்பிளாக டிராஃபிக்குள்ளே வளைச்சு வளைச்சு போகிறதுக்கான ஒரு சூப்பரான ஒரு மோட்டார் சைக்கிளாக தான் வந்து ஹண்டர் இருக்கும். ஃப்ரண்ட் அண்ட் ரியர் டயர் சைஸே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டுமே செவன்டீன் இன்ச் அப்படிங்கிறதுனால அது உங்களுக்கு சிட்டிக்குள்ளே ரைட் பண்ணுறதுக்கு இன்னுமே ரொம்ப எனேபிள் பண்ணும். லெஃப்ட் அண்ட் ரைட்டுன்னு டைட் கார்னர்ஸில் டிராஃபிக்குள்ளார போகிறதுக்கு உண்மையிலே இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் ஹண்டர். அடுத்து இந்த ஸ்லிப்பர் கிளச்சை நான் ரொம்ப பாராட்டி ஆகணும். ஏன்னா டிராஃபிக்குள்ளே போகிறப்பயோ அடிக்கடி கியர் சேஞ்ச் பண்ணும்போதோ இல்லை டவுன் கியர் பண்ணும்போதோ இந்த கியர் ஷிஃப்டிங்கும் ப்ளஸ் வந்து கிளச்சும் வந்து கொஞ்சம் ஹார்டாக இருந்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது இதுக்கு முன்னாடி. ஆனால் இப்போ அது ரொம்பவே ஸ்மூத் ஆயிடுச்சு. கியர் லிவர்ஸும் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குது. ப்ளஸ் வந்து கியர் ஷிஃப்டிங் ரொம்ப நல்லா இருக்குது. சிட்டிக்குள்ளே லாங் டிராஃபிக்கில் ரைட் பண்ணுறப்ப கூட இது வந்து ரொம்ப ஜாலியான ஒரு ஃபீல் தான் கொடுக்குது. அந்த வகையில் ஹண்டரை வந்து ரொம்பவே பாராட்டணும். ஆரி வந்து அவங்களோட ஆர்என்டியை ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. அண்ட் ஃபைனலாக வந்து ராயல் என்ஃபீல்டோட இந்த எக்ஸாஸ்ட் நோட்டை சொல்லியே ஆகணும். முக்கியமாக ஹண்டரோட இந்த எக்ஸாஸ்ட் நோட் வந்து ரொம்ப ஒரு யூனிக்கான எக்ஸாஸ்ட் நோட்டாக இருக்கும் கிளாசிக்கை கம்பேர் பண்ணும்போது. அந்த ஃபீல் இப்போ நான் சிட்டிக்குள்ளே ரைட் பண்ணுறப்ப ரொம்பவே என்ஜாய் பண்ணி தான் ரைட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் ஒருவேளை Royal Enfield வாங்க போறீங்க, அதுவும் ஹண்டர் வாங்கலாம்னு முடிவு பண்ணீங்கன்னா ஷோரூமில் போயிட்டு இதை டெஸ்ட் ரைட் எடுத்து பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பீட், இந்த எர்கனாமிக்ஸ், ஓவரால் சஸ்பென்ஷன், இந்த இன்ஜினுடைய பவர், இது எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். அண்ட் மோர் ஓவர் ஹண்டரை வாங்குறதுக்கு இன்னொரு சூப்பரான விஷயம் என்னன்னா ப்ரைஸிங் தான். இப்போ வந்து ஜிஎஸ்டினால வந்து நிறைய ப்ரைஸ் வந்து கம்மியாயிருக்கு. ஹண்டரை பொறுத்தவரையும் கிட்டத்தட்ட ஃபோர்டீன்லேருந்து சிக்ஸ்டீன் தௌசண்ட் வரையும் கம்மியாக இருக்குது. இதோட பேஸ் வேரியன்ட் பார்த்தீங்கன்னா அலாய் வீலோட வராது, ஸ்போக் வீலில் வரும். அந்த மாடல் வந்து ஒன் லேக் தேர்ட்டி செவன் தௌசண்ட்கே உங்களுக்கு வந்து கிடைக்குது. இதோட டாப் எண்ட் வெர்ஷனே பார்த்தீங்கன்னா one lakh sixty six thousand தான். அதனால தான் ஒரு டூ ஃபிஃப்டி சிசி இல்லை த்ரீ ஹண்ட்ரட் சிசி பார்க்குற நிறைய பையர்ஸும் டக்குன்னு இமீடியட்டாக வந்து ஹண்டரை வந்து சூஸ் பண்ணி போகிறாங்க. அதோடைய இன்ஜின் ரிலையபிலிட்டி, ஜே சீரீஸ் ஸ்மூத்தான இன்ஜின், ப்ளஸ் வந்து ஒரு சூப்பரான ரைடு எக்ஸ்பீரியன்ஸ், ஓவரால் ராயல் என்ஃபீல்டோட பிராண்ட் வேல்யூ, இது எல்லாமே சேர்த்து இந்த ஹண்டரை வந்து ஒரு முக்கியமான மோட்டார் சைக்கிளாக ராயல் என்ஃபீல்டுக்கு மாற்றிருக்கு. அடுத்தடுத்து கஸ்டமரோட ஃபீட்பேக்ஸை எடுத்து அப்கிரேட்ஸும் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ இந்த அப்கிரேட்ஸும் ரொம்பவே நல்லா இருக்கு. ஸோ நீங்கள் ஒரு two fifty to three hundred C C motorcycle வாங்க போறீங்க அப்படின்னா, உங்கள் பட்ஜெட்டும் டூ லேக்ஸ்க்குள்ளே இருக்குது அப்படின்னா ஹண்டர் உங்களுக்கு ஒரு சூப்பரான சாய்ஸாக தான் இருக்கும் ராயல் என்ஃபீல்ட்ல இருந்து. இந்த ஹண்டரை ரிவ்யூ பண்ண மாதிரி நிறைய மோட்டார் சைக்கிள்ஸை Motor Vikatan யூடியூப் சேனலில் நம்ம ரிவ்யூ பண்ணிட்டு தான் இருக்கோம். அந்த ரிவ்யூஸ் எல்லாம் பார்க்க Motor Vikatan யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு ரிவ்யூவில் உங்களை வந்து பார்க்குறேன். நான் டிஜே, நன்றி.